ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. கலியபெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு தாமரை குளத்தை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெருசு இருந்தது, அவ்வளோ இலைகள் இருந்தது. இது ஃபுல்லாகவே இந்த மரம் ஃபுல்லாகவே வந்து கொடுக்காப்புளி மரம். நம்ம சின்ன வயசில் வந்து எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோட போய் மரத்தில் பிச்சு சாப்பிட்ருப்போம். அந்த நினப்பு வந்துருச்சு. அவர் சின்ன சின்ன மரத்தில் அவ்வளோ காய் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. வெறும் சிவப்பு சிவப்பாக முத்து முத்தாக இருந்தது. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருந்தது. அடுத்தது வந்து இது வந்து ஆவாரம் பூ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நல்லது, சுகருக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மரமும் அவ்வளோ பெருசு இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாகவும் இருந்தது அந்த மரத்தை பார்க்கும்போது. நீங்களும் ரோட்டோடில் இந்த கிராமத்தில் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் அந்த மரத்தை. இது வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த பூவில். நிறைய பேர் வாங்கிட்டும் போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்துக்கு கீழே நின்று பாக்கெட் போட்டு விற்கிறாங்க, அதுமாரி வாங்கிட்டும் போகிறாங்க. இது அடுத்தது வந்து முந்திரி மரம் வந்து இப்போ தான் வச்சு கன்னாக வச்சு உருவாக்கிட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது அடுத்தது வந்து மல்லாட்டை ஃப்ரெண்ட்ஸ். ரோடு முழுக்க வெறும் மல்லாட்டை தான் காய வச்சுருக்காங்க. உண்மையாலுமே அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது அவ்வளோ வாசனை. அந்த மண் மண்ணும் அந்த மல்லாட்டையும் ஒரு மாதிரியா வாடை அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அவ்வளோ வாசனை. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் ரோடு, ஒரு ஒரு பக்கம் பஸ்ஸு போகிற ரோட்டில் பக்கத்தில் வந்து இன்னொரு ரோடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காய வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அதேமாரி இந்தாண்டையும் இந்தாண்ட பக்கமும் காய வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள். அடுத்தது வந்து பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டியிருந்தாங்க. அதில் மாங்காய் தொங்குச்சு. பார்க்குறதுக்கே வாய் ஊறிச்சு வேறு. சூப்பராக இருந்தது. ஒட்டு மாங்கான்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. இந்தாண்ட சைடும் நிறையா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் காய வச்சுருந்தாங்க மல்லாட்டையை. இந்த டைமில் தான் காய வைப்பாங்க பாருக்கு, அது ஒரு சீசன் பாருக்கு. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. ரோட்டில் இந்த மாரிலாம் காய வச்சு உளுந்து நெல் எல்லாமே காய வச்சுருந்தாங்க. அதிகமாக வந்து மல்லாட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் காய வச்சுருந்தாங்க. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது முந்திரி வந்து பெரிய பெரிய மரமாக இருந்தது. நல்ல வாசனை. அந்த அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது அந்த இடம். பாருங்கள், மல்லாட்டை காய வச்சுருக்காங்க, எப்படி காய வச்சுருக்காங்கன்னு. அடுத்தது வந்து இது ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் புடலங்காய் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கு. முந்திரி இதில் வந்து நிறையா பழமும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மரத்தில் நிறைய பழம் இருந்தது. நல்ல வாசனையாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.